நீ நாலு பேருமே வாங்க. நாலு பேரும் இல்லைன்னா அந்த தம்பி இந்த உடம்பு சரியில்லை என்ன நடக்க மாட்டேன் போனா அவனை விட்டு கூட நீ மூணு பேரும் வாங்க. அந்த சின்ன தம்பி ஒருத்தன், நீ ஒரு தம்பி கொஞ்சம் கருப்பாக இருந்தார் அவரு, மூணு பேர் வந்தீங்கன்னா எங்களை கலந்து பேசிட்டு அப்புறம் போய் கூட தலைவர்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவீங்க, பேசி எல்லாம் நல்லபடியாக நடத்தலாம்.
ஏன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, ஒரு பதினஞ்சு அடியில் இருக்கேன். இப்போ இவனை பிடிச்சோம்னா அவன் ஓடிடுவேன். என்ன பிஸ்னஸ்னா யானை கொம்பு பிஸ்னஸ்ஸு, சந்தனக்கட்டை பிஸ்னஸ்ஸு, இந்த நாகமாணிக்கம், அந்த மாணிக்கம், இந்த மாணிக்கம், காட்டுக்குள்ளே என்ன மெட்டீரியல் இருக்குதோ அதை என்ன பண்ணுறாங்களோ அதை வாங்குற மாதிரி இருப்போம்.
இந்த கடை
நாங்கள் வந்து பெரிய லட்சாதிபதி மாதிரி ஆக்ட் பண்ணுவோம் அவங்ககிட்ட. இன்டெலிஜென்ஸை பொறுத்தளவுக்கு, எஸ்சியை பொறுத்தளவுக்கு ராங் இன்ஃபர்மேஷனோ தப்பாக இருக்காங்க, யார் மேலேயும் டவுட் பண்ண மாட்டாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. அதாவது மாறுவேஷம் இன்டெலிஜென்ஸு டீமில் இருக்கிறதுனால இருக்கிறதுனால என்ன செய்வோம்னா, எங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு போவோம்.
தெரியக்கூடாது.
ஒரு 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 இந்த நம்ம பேச்சு ஸ்லாங்னு ஒன்று இருக்குது, அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேசணும்.
ம்.